தீயிலிருந்து தீ பறந்து, theeye theeye எடுத்து, தீயை தீ மேலே வைத்து, தீயை தீ விழுங்கி, தீயை தீயிலிருந்து தீ பறந்தது.
தீயிலிருந்து தீ பறந்து, தீ தீயிலிருந்து தீ எடுத்து, தீயிலிருந்து தீ விழுங்கி, தீ
சொல்லிரவா
தீயிலிருந்து தீ பறந்தது.
இல்ல, நடுவில் ஒரு லைனை விட்டுறீங்க. theeye தீ மேலே வைத்து அந்த இதை மறந்துட்டீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிடிச்ச அனிமல்?
அனிமல்னா எதை சொல்கிறது, லயன் தான் ப்ரோ.
உங்களுக்கு பிடிச்ச அனிமல்?
குரங்கு.
குரங்கு. நம்ம இனத்தோட இனமா தேரமா.
சொல்லு ப்ரோ, ரிப்பீட்டடா.
தீயிலிருந்து தீ பறந்து, தீயை தீ எடுத்து, தீயை தீ மேலே வைத்து, தீயை தீ விழுங்கி,
தீயிலிருந்து தீ பறந்து, theeye theeye எடுத்து, தீயை தீ மேலே வைத்து, தீயை தீ விளங்கி, தீ இருந்து தீ பறந்தது.
தீயிருந்து தீ பறந்தது. ஆ, இப்போ சொல்லுங்க.
இந்த சொன்னேன்ல ப்ரோ.
ஓ, நீ அப்படி வரியா?
தீயிலிருந்து தீ எடுத்தா அதுக்கடுத்து தெரியல ப்ரோ.
ப்ரோ சும்மா தித்தி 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 அப்படி ஸ்டார்ட்.
தீயிலிருந்து தீ எடுத்து,
தீயிலிருந்து தீ எடுத்து, தீ பறந்து, அதுக்கப்புறம் வரல ப்ரோ. ஞாபகம்.
தீ மேலே வைத்து,
தீயை தீ மேலே வைத்து,
அதை அடியில வைத்து, அடுப்பு அடுப்பை வச்சு அதை கொளுத்தி விட்டு ஆக்கிடும்.
அப்படியே
மொத்தமா ஃபயர் ஆக்கிடும்.
ஒரு ட்ரை சொல்லுங்க, நான் அதுக்கப்புறம் ட்ரை பண்ணேன்.
தீயிலிருந்து தீ பறந்து, தீயை தீ எடுத்து, தீயை தீ மேலே வைத்து, தீயை தீ விழுங்கி, தீயிலிருந்து தீ பறந்தது.
தீயிலிருந்து தீ எடுத்து, தீ மேலே தீ வை தீ வைத்து,
இன்னும் ரெண்டு லைன் தான்.
தீயை தீ மேலே வைத்து, ஆடி வந்தேன் ஆடி வந்தேன்.
தீயை தீ மேலே வைத்து,
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிடிச்ச அனிமல்?
சிங்கம்.
உங்களுக்கு டாக்ஸ்.
டாக்ஸ்.
உங்களுக்கு பிடிச்ச அனிமல்?
சிங்கம்னு வச்சுக்கோங்க.
சிங்கம். ரெண்டு சிங்கம் ஒரு டாக். தீயிலிருந்து தீ பறந்து, தீயை தீ எடுத்து, தீயை தீ மேலே வைத்து, தீயை தீ விழுங்கி, தீயை தீயிருந்து தீ பறந்தது.
ஓ, நாங்கள் உண்மையாகவே லாஸ்ட் ரேங்க் ப்ரோ. எங்களுக்கு படிக்க எங்களுக்கு படிக்க தெரியாது.
உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சது.
தீ தீ பிடித்து தீ பறந்தது.
இல்லைங்க, தீபிள் தீபிள் ஆ table furniture.
டேபிள்
Comedy comedy இல்ல, காமெடி இல்ல.
அட போயா.
தீயிலிருந்து தீ எடுத்து, தீயிலிருந்து தீ எடுத்து, தீ மேல் வைத்து, அதை பது ஐயோ தீ எடுத்து.
அவ்வளோதான். ஓகே, அவ்வளோதான். அப்படியே மூணு பேரும் அவுட்டாக போயிட்டீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிடிச்ச அனிமல்?
இப்பதான் பிரைட் ஆரம்பிச்சு.
எனக்கு பிடிச்ச அனிமல் எலிஃபென்ட்.
Tiger. Dog.
தீயிலிருந்து தீ பறந்து, தீயை தீ எடுத்து, தீயை தீ மேலே வைத்து, தீயை தீ விழுங்கி.
இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு? இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு?
கொஞ்சம் புரியுது, கொஞ்சம் தான் இருக்கு.
புரியலையே.
புரியலையா உங்களுக்கு?
தீயிலிருந்து தீ பறந்து theeye theeye எடுத்து தீயை தீ மேலே வைத்து தீயை தீ விழுங்கி தீ இருந்து தீ பறந்தது.
கொஞ்சம் புரியுது, கொஞ்சம் தான் இருக்கு.
தலைவரே, எனக்கே இது புரியாம புரியாம இப்பதான் கொஞ்சம் புரிஞ்சிருக்கு.
தடவை சொல்லுங்க.
இன்னொரு சொல்லவா? ஓகே. தீயிருந்து தீ பறந்து தீயை தீ எடுத்து தீயை தீ மேலே வைத்து தீயை தீ விழுங்கி தீயிருந்து தீ பறந்தது.
தீயிலிருந்து தீமையை அடி வைத்தா பத வைத்தா அடி வைத்தா
அடி வைத்து ஆறு வைத்து ஏழு வைத்து எட்டு வைத்து
தோல்ல ஒண்ணு வச்சு நொய்யா உன் தலையில வையே.
பொங்க வைத்து
முடிஞ்சுனே.
தீயிலே தீ பறந்து தீ மேலே தீ எடுத்து அடுத்தது.
நீங்க நீங்க அதெல்லாம் சத்தியம், எனக்கு சத்தியமா தெரியும், நீங்க சொல்லுவீங்க.
எனக்கெல்லாம் சத்தியமா தீயிலிருந்து தீ எடுத்து தீ மேல தீ வைத்து அதுக்கடுத்து என்னமோ சொன்னீங்க மறந்து.
என்ன இருக்கும்?
அதுக்கப்புறம் ஞாபகம் இல்ல.
நோடா செல்லம்.
இப்போ என்ன டேர்னா, இப்போ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச அனிமல் சொன்னீங்களா, டாக் சொன்னீங்கல்ல, ஸோ அதோட வாய்ஸில் எனக்கு ரிப்ளை பண்ண போறீங்க. காலைல சாப்பிட்டீங்களா? காலைல என்ன சாப்பிட்டீங்க? ரைட்டு, அவ்வளோதான். இப்போ நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
திருநகர்ல இருந்து வரேன்.
சிங்கம் திருநகர்ல இருந்து வருது.
யோ போனது நீ.
சிங்கம் சிங்கம் சிங்கம்.
பொங்கல் சாப்பிட்டேன்.
பொங்கல் சாப்பிட்டாங்க. சிங்கம் வந்துருச்சு. சிங்கம் பொங்கல் சாப்பிட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் நேரம் தூங்கிரும்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
உங்க பேரை மட்டும் நீங்க சிங்கம் வாய்ஸ் சொல்லுங்க.
பரணிகுமார்.
அதாவது இப்போ ஃபர்ஸ்ட் உங்க ரெண்டுத்துக்கு பிடிச்ச அனிமல் சொன்னீங்கல்ல, நான் கொஸ்டின் கேட்குறது அதோட வாய்ஸில் நீங்கள் ரிப்ளை பண்ணணும். எத்தனை மொழிகள் தெரியும்?
எனக்கு தெரிஞ்சு மூணு மொழியே தெரியும் ப்ரோ.
லயன் லயன் வாய்ஸில் பேசணும், உங்கள் வாய்ஸில் பேசக்கூடாது, own voice.
Lion voice
Bro, அது நாய் வாய்ஸ்ரா. சிங்கத்தோட வாய்ஸ் சொல்லுங்க. சிங்கம், அதுக்காடி சிங்கம் சூர்யா வாய்ஸ் எடுத்துடக்கூடாது.
நெஞ்சு அடைக்குது ப்ரோ எனக்கு.
ப்ரோ போய் சேர்ந்துடாத ப்ரோ. அப்படியே வெளியே வெளியே வா, வா, வா.
எனக்கு மூணு மொழி தெரியும்.
சரி, I love யூன்னு சொல்லுங்க குரங்கு வாய்ஸ்ல.
ஏய் மம்மி, லவ் you mummy, என்ன சொல்ற?
இது வந்து என்ன குரங்குன்னா புள்ளிங்க குரங்கு.
மம்மி என்ன மம்மி என்னை அட்டி பிக்கிற மாதிரி பாக்குற? என்ன மாமி எப்படி பாக்குற? மம்மி தள்ளி இல்லை மாமி நீ.
சரி ஓகே, அப்படியே நீங்க வந்துருங்க, உள்ள வந்துருங்க வாங்க.
என்ன இது?
ஆக்சுவலாக இப்போ என்னன்னா, உங்களுக்கு பிடிச்ச எல்லா அனிமல் நேம் எல்லாம் சொன்னீங்கல்ல, ஓகேவா? இப்போ நான் கொஸ்டின் கேட்பேன், எல்லாருமே அவுட் ஆயிட்டீங்க. நீ எந்தெந்த அனிமல் பேர்லாம் சொன்னீங்களோ அந்தந்த வாய்ஸில் ஆன்சர் பண்ணணும். எப்படி?
எலிஃபென்ட் எப்படி பேசுவோம்?
மேன் அது மாடோ? இல்லை இல்லை, அது எப்படி எலிஃபென்ட் எப்படிங்க கத்தும்? ஏங்க நீங்கள் தான் எலிஃபென்ட் பிடிக்கணும், நீங்கள் நானும் எலிஃபென்ட் பிடிக்கணும்னு சொன்னேன்.
பேசுமா இல்லைன்னு எங்களுக்கு தெரியும்.
அதே மாதிரி கத்துங்க, அவ்வளோதான்.
தனஸ்ரீ.
இது லயன் இல்லை,
சிங்கத்துக்கு கொஞ்சம் ஃபீவர், அதனால அப்படி.
டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி போட்டால் சரியா போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் ஜுராஃபி.
தாரணி.
ஏதாச்சும் இப்படி மண்டேண்டி.
நீ என்ன புலியா?
தாரணி அப்படி. சரி நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன டைகர் தானே சொன்னீங்க?
டைகர் தானே.
தர்ஷினி. ஸ்ருதி. வவ் வவ் ஸ்ருதி.
வவ் சுத்தி.
ரொம்ப குஷியோ.
சரி நீங்க வாங்க பக்கத்துல, இப்படி வாங்க, இப்படி வாங்க, முன்னாடி வாங்க.
டைகர்.
டைகருக்கா ஹுக்கும். ம். ஸ்னேகாவை டைகர் கூப்பிட்டுச்சுன்னா எப்படி கூப்பிடுவோம்?
ஸ்னேகா இங்க வா.
எப்படி கூப்பிடும்?
ஸ்னேகா தான் கூப்பிடுவோம்.
ஐயோ போட்டு ஒலப்புறாங்களே.
ஏன்னா அவங்க வளர்க்குற புலிக்கு வந்து தமிழ், இங்கிலீஷ், உருது போன்ற ஆங்கிலம்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. இப்போ நீங்க மாட்டிட்டீங்க, சொல்லுங்க.
எலிஃபண்ட் எப்படி செய்யும் சொல்லுங்க.
எலிஃபண்ட் எப்படி செய்யும்?
என்ன டைனோசரஸ் ஜலதோஷம் புடிச்ச மாதிரி ஒரு சத்தம்.
இப்படிலாம் கத்த தெரியாது.
ஏங்க நாங்க கத்தவே இல்லைங்க, வாய்ஸ் தாங்க எடுத்து.
போறங்க போறங்க, எல்லாத்தையும் கொடுத்துட்டு
ரெடி ஆயிட்டாங்க. எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ஏ சிரிக்காதீங்க, தள்ளிப்பாங்க. கை எப்படி போகணும் தெரிஞ்சு கேட்டு.
அதனால இந்த ஃப்ளைட்லாம் பார்க்க தோணும் போல.
கீர்த்திகா.
கீர்த்திகாவா?
அவ்வளோதான்.
கீர்த்திகா.
இப்படிலாம் சொல்ல தெரியாது.
பொண்ணு நிக்குது.
பொண்ணு நின்னா நீ ஆட்டமா ஆடுவியா நீ?
tag pannu channel
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.